கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய மேன்மைகளை பெற்றுக்கொள்ள விடாதபடி தடுக்கிற எல்லா சக்திகளை தேவன் அடித்து துரத்தி உங்களை கர்த்தர் மேன்மையில், சந்தோஷத்தில், ஆசீர்வாதத்தில் நிலைநிறுத்துவார். கலங்காதிருங்கள். யாத்திராகமம் ரெண்டு பதினேழில், அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுக்கு ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினார். அன்புக்குரியவர்களே, மீதியான் தேசத்து ஆசாரியனுடைய ஏழு குமாரத்திகள் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட வந்தார்கள். அந்த சூழ்நிலையில ஆடுகளுக்கு தண்ணி குடிக்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த மேய்ப்பர்கள் அவங்களோட வழக்காடி பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு அவங்கள துரத்திட்டாங்க. அந்த பெண்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். யார் எங்களுக்கு உதவி செய்வார்? இந்த சூழ்நிலையில எப்படி நாங்கள் மேற்கொள்ள போகிறோம்? அப்படி கலங்கி நின்ற போதுதான் வேதம் சொல்கிறது, மோசே எழுந்திருந்தார், துணை நின்றார், ஆடுகள் தண்ணி குடிக்க உதவி செய்தார். ஆமென். அன்புக்குரியவர்களே, திடீரென்று சில சூழ்நிலைகள் உதவியற்றதை போல, நெருக்கடியை போல, சோர்வுக்குள்ளாக, பலவீனத்துக்குள்ளாக, பிரச்சனைக்குள்ளாக நாம் தள்ளப்படும் போது, சில நன்மைகளை சுதந்திரிக்க முடியாமல், சில மேன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல், யாரோ ஒருவர் தடை செய்து குறுக்காக பர்வதம் போல நின்று கொண்டிருக்கும் போது, என்ன செய்வோம் என்று கலங்கி கொண்டிருக்கும் போது, நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த ஸ்திரீகளுக்கு மோசே எழுந்திருந்தது போல நமக்காய் ஆண்டவர் எழுந்திருந்து சத்துருவதை அதட்டி சத்துருவின் கிரியைகளை உடைத்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய சகல மேன்மைகளை பெற்றுக்கொள்ள நம்முடைய பிரதான ஆண்டவர் நமக்கு நிச்சயமாய் அருள் புரிவார். நீங்கள் கலங்காதிருங்கள். அந்த சகோதரிகளுக்கு மோசே எழுந்திருந்தது போல நம்முடைய சத்துருக்களோடு வழக்காட வாதாட கர்த்தர் நமக்காக எழுந்திருப்பார். ஆமென். நமக்கு துணை நிற்பார். ஆமென். சோர்ந்து போகாதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, அன்றைக்கு ஆடுகளுக்கு தண்ணி காட்டின பொழுது தடை செய்த அந்த மேய்ப்பர்களை துரத்தின அந்த மோசேயை போல எங்களுக்காக நின்று யுத்தம் செய்ய நீர் எழுந்தருளி வந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்திலே பதட்டத்தோடும் பயத்தோடும் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூரணமான விடுதலையை இப்பொழுது கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.